ஃபாரன்சிக் ரிப்போர்ட்ல ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த விஷயங்கள்ல வந்துட்டு அதெல்லாம் வந்துட்டு வெளியே வரது இல்ல, என்ன நடக்குது அப்படின்ற விஷயங்கள் தெரியறது இல்லையே ஏன் மேம்?
குற்றப்பத்திரிகையே வந்து சும்மா ஒரு ஒரு பேப்பர்ல ரெண்டு பேப்பர்ல இது நடந்தது அது நடந்ததுன்னு எழுதுறதுலாம் கிடையாது. அது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூணாயிரம் பக்கத்துலலாம் இருக்கிற குற்றப்பத்திரிகைகள்லாம் இருக்கு. நம்ம ரிப்போர்ட்டரா இருக்கிறதுனாலயோ ஜேர்னலிஸ்டா இருக்கிறதுனாலயோ போலீஸா இருக்கிறதுனாலயோ இல்ல இந்த மாதிரியான சம்பந்தப்பட்ட படிப்புகளை படிக்கிறதுனாலயோ அவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா சில விஷயங்கள் வந்து புரியும். ஆனா தனி மனிதனுக்கு வந்து ஒரு சாதாரணமா என்னோட அம்மாக்கு புரியுமானா புரியாது.
புரியாது.
மேன் பவரை வந்து வேற வேற விஷயங்களுக்கு பயன்படுத்துறதுனால இந்த இந்த மாதிரியான குற்ற சம்பவங்களுக்கு பின்னணியில வந்து இவ்வளோ லேக் இருக்கு. இந்தியா சுதந்திரம் அடைந்ததுக்கு பின்னாடி இந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட நான்கு கோடி ஐம்பது லட்சம் பெண்கள் காணாம போயிருக்காங்க. யார் வந்து காணாம போன பெண்ணுக்காக வந்து போராடுறாங்க? ஐம்பது லட்சம் ரூபாய் செலவு பண்ணி ஒருத்தரை நியமனம் பண்ணி ஏன் வந்து தமிழக காவல்துறைக்கு மாத்துங்கன்னு சொல்லி கேக்குறீங்க?
மாத்துங்க.
உங்க மேல தவறு இல்லைன்னா ஏன் மாத்துங்கன்னு கேக்குறீங்க?
ம்.
அண்ணா யூனிவர்சிட்டிக்காக நம்ம பேசிக்கிட்டு இருக்க இதே நேரத்துலதான் பத்து வயசு குழந்தை வந்து ரொம்ப ப்ரூட்டலா ரேப் பண்ணி அந்த குழந்தை வந்து ரொம்ப மோசமா அஃபெக்ட் ஆயிருக்கு.
ஒரு இடத்துல ம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம், சூப்பரா இருக்கேன்.
ரிப்போர்ட் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த ஃபாரன்சிக் ரிப்போர்ட்ல ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த விஷயங்கள்ல வந்துட்டு அதெல்லாம் வந்துட்டு வெளியே வரது இல்ல, என்ன நடக்குது அப்படின்ற விஷயங்கள் தெரியறது இல்லையே ஏன் மேம்?
இது நம்ம ரிப்போர்ட்டரா இருக்கிறதுனாலயோ ஜேர்னலிஸ்டா இருக்கிறதுனாலயோ போலீஸா இருக்கிறதுனாலயோ இல்ல ஆஹ் இந்த மாதிரியான சம்பந்தப்பட்ட படிப்புகளை படிக்கிறதுனாலயோ அவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா சில விஷயங்கள் வந்து புரியும்.
ம்.
ஆனா தனி மனிதனுக்கு வந்து ஒரு சாதாரணமா என்னோட அம்மாக்கு புரியுமானா புரியாது.
புரியாது. ம்.
என்னன்னா ஒரு ஒரு விஷயம் சம்பவம் நடக்கும்போது ஒரு குற்றவாளியை வந்து கைது பண்றாங்க, தொண்ணூறு நாளுக்குள்ள விடுதலை பண்ணிடுறாங்க அப்படின்றதுதான் வந்து எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
இந்த நைன்டி டேஸ்ல ஏன் அந்த அக்யூஸ்ட் வந்து வெளியில வராரு ஜாமீன்ல அப்படின்றதுக்கு உண்டான பின்புலம் யாருக்குமே தெரியாது.
தெரியறது. ம்.
இந்த நைன்டி டேஸ்ல வந்து சார்ஜ் ஷீட் குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் பண்ணணும். அந்த குற்றப்பத்திரிகையே வந்து சும்மா ஒரு ஒரு பேப்பர்ல ரெண்டு பேப்பர்ல இது நடந்தது அது நடந்ததுன்னு எழுதுறதுலாம் கிடையாது.
ம்.
அந்த டேட்ல நீ எந்த அந்த குற்றத்துல அந்த செகண்ட்ல என்ன நடந்ததோ அதுல இருந்து டிராவல் ஆகும்.
ரொம்ப ம்.
அது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூணாயிரம் பக்கத்துலலாம் இருக்கிற குற்றப்பத்திரிகைகள்லாம் இருக்கு. எத்தனை சாட்சியங்கள், ஐம்பது சாட்சியங்கள் அறுபது சாட்சியங்களை விசாரிக்கிறது கூட இருக்கு. அப்ப இந்த சாட்சியங்களை வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். இந்த சாட்சியங்களை விசாரிப்பாங்க, போலீஸ் போய் அந்த சாட்சியங்களை தேடணும்.
ம்.
அவன் வந்து பயந்துட்டு வீடு மாத்திட்டு போயிட்டு இருப்பாங்க. இவ்வளோ விஷயங்களையும் வந்து அந்த குற்றப்பிரிவு போலீசார் வந்து இதெல்லாம் எல்லாமே விசாரிக்கணும். இப்ப இந்த குற்றம் சம்பவம் நடந்தது இல்ல, அப்போ வந்து அங்க இருக்கிற தடயங்களை வந்து சேகரிப்பாங்க.
ம்.
நம்ம நிறைய சினிமாக்கள்ல பார்த்திருப்போம், ஒரு ஒரு கேமராமேன் வந்து ஒரு இது வச்சுட்டு இங்க இருந்து ஷூ கண்டுபிடிச்சேன், இங்க இருந்து இந்த பல்லு இருந்தது, இங்க இருந்து சிங்கிறது செயின் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டுன்னு.
ம். ம். வச்சு ஆ ஃபிங்கர் பிரிண்ட்லாம் எடுப்பாங்க. ம்.
அது சும்மா கிடைக்கிறதுலாம் கிடையாது. அதை வந்து தடயவியல் துறை வந்து ஆஹ் அதை வந்து ஆய்வுக்குட்படுத்துவாங்க. அந்த ஆய்வுக்குட்படுத்துற ஆய்வகங்கள் வந்து தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு எக்யூப்மெண்ட்டா இருக்குன்றது தெரியல.
ம்.
ஆஹ் ரொம்ப ஃபேமஸான கேஸ் ஹாசினி, ஆஹ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
இந்த மதனந்தபுரம் போரூர் பக்கத்துல ஆறு வயசு குழந்தைய வந்து டூ ஹவர்ஸ் வந்து ப்ரூட்டலா ரேப் பண்ணி கொன்னு எரிச்சிட்டாரு.
ம். <clears throat> ம். ம்.
அந்த எரிச்ச எரிஞ்சு போன அந்த குழந்தையோட உடலை வந்து அந்த குழந்தை தானா அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த குழந்தையோட மண்டையோடு இந்த பல் தடயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை எடுத்து ஆஹ் ஹைதராபாத்ல இருக்கிற ஆந்த்ரோபாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் அனுப்புனாங்க.
பல்லு. ம். ம்.
ஆந்த்ரோபாலஜி டிபார்ட்மெண்ட்னா மானுடவியல்.
ம்.
இப்ப நமக்கு வந்து ஒரு ஒருத்தருக்கும் வந்து கைரேகை எப்படி மாறுபடுதோ அந்த மாதிரியான முக அமைப்புகள், மண்டையோடுகள், இது எல்லாமே வந்து டிஎன்ஏ எல்லாமே மாறுபடும் இல்லையா?
ம். மாறுபடும் மாறுபடும்.
ஸோ அந்த குழந்தையோட புகைப்படத்தோட இந்த எலும்பு கூடுகள், மண்டையோடு இந்த எலும்பு கூடு, இந்த பற்தடயங்கள்லாம் வந்து ஆப்டா கனெக்ட் ஆகுதா அப்படின்றத பாக்குறது.
ஆப்டா கனெக்ட் ஆகுதா? ம்.
இப்போ நான் பேசிட்டு இருக்கிறது வந்து ஒரு ப ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததா, டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல நடந்த கேஸ்ன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ அப்போ வந்து அந்த வழக்கினுடைய தடயங்கள் எல்லாமே வந்து அங்கதான் ஹைதராபாத்துக்கு தான் அனுப்புனாங்க.
அழிக்கப்பட்டது. ம்.
ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஸ்கூல்ல வந்து அட்டண்டன்ஸ் இருக்கு அப்படின்னாக்கா ஏல வர்ற நேம் ஃபர்ஸ்ட் அனு, பானு, அந்த மாதிரி தானே சீரியல் வைஸ் நம்பர் வைஸ் தானே கொடுக்குறோம்.
ம். வைப்பாங்க. ம்.
குரோனாலஜிக்கல் ஆர்டர் பிரகாரம் தான் வருது.
ம்.
Chronological order mean A B C D அப்படின்னு வருது.
A B C D. ம்.
அந்த மாதிரி ஹைதராபாத்துக்கு வந்து என்டையர் இந்தியால இருந்து எத்தனை கேசஸ் போயிருக்கோம் ஒரு நாளைக்கு?
தெரியல மேம், எனக்கு தெரியல.
தமிழ்நாட்டுல எத்தனையோ கேசஸ் நடக்குது. அந்த மாதிரி எவ்வளோ கேசஸ் போயிருக்கு.
ம்.
அந்த கேசஸ்ல இருக்கிற இதுவை வந்து அந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர் பிரகாரம் date wise, serial wise, number wise எடுப்பாங்க.
ம்.
அப்ப இந்த வழக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கும். ஆனா அந்த லேப்ஸ்க்கு, அந்த லேப்ல இருக்கிற லெபார்டரியனுக்கு, அந்த லேப்ல இருக்கிற சயின்டிஸ்டுக்கு வந்து இதுக்கு முன்னாடி இருக்கிற வழக்குகள் வந்து இம்பார்ட்டண்டா இருக்கும்.
ஆனா அங்க அவங்களோட
Serial wise, number wise, date wise எடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
அப்ப இதுக்கு உண்டான இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் வர்றதுக்கு நைன்டி டேஸ் தாண்டிடுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
லேட் ஆகும். ம்.
அப்ப இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, குற்றவாளிக்கு மனித உரிமை அடிப்படையில நம்ம வந்து ஜாமீன் வழங்கலாம் அப்படின்னு ஜாமீனை கொடுத்துட்றாங்க. இதுதானே தவிர போலீஸ்காரங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு அரெஸ்ட் பண்ணி குற்றவாளியை வெளியே விடணுன்றதுக்காகவா அவங்க அவ்வளோ ராத்திரி பகலா அலைஞ்சுக்கிட்டு இருப்பாங்க?
ம்.
சட்ட ஒழுங்கு பிரிவுல இருக்கிற போலீஸ்காரங்களை விட குற்றப்பிரிவுல இருக்கிற போலீஸ்கார காவலர்கள் வந்து ரொம்ப குறைவு.
ம்.
அவங்களோட ஒர்க் லோடும் அதிகம்.
ம்.
இப்ப நீங்க வந்து ஒரு சின்னதா ஒரு பொருள் காணாம போயிடுச்சு, என்னோட என்னோட வீட்டுல காணாம போயிடுச்சுன்னா நீங்க அந்த குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளரை பாக்குறதுக்கே நீங்க வந்து ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரமாவது ஆகும். ஏன்னா அவர் நைட்டு ஃபுல்லா வந்து ஒர்க் பண்ணிட்டு பகல்ல போயிருப்பாரு.
வெயிட் பண்ணணும்.
நீங்க ஒரு எஸ்ஐயை பார்க்கணும் இல்ல ஒரு இன்ஸ்பெக்டரை பார்க்கணும்னா நீங்க காத்திருந்து தான் பார்க்கணும்.
ம்.
ஸோ மேன் பவரே அங்க கம்மி.
ம், கம்மி.
இதுல வந்து அரசியல் சார்ந்து நடக்கக்கூடிய கூட்டங்களுக்கு பாதுகாப்பு, இவருக்கு இவர் வீட்டுக்கு பாதுகாப்பு, அந்த வீட்டுக்கு பாதுகாப்புன்னு போற காவலர்களும் நிறைய.
ம்.
நம்ம மேன் பவரை வந்து ஷார்ட் ஆயிடுது. மேன் பவரை வந்து வேற வேற விஷயங்களுக்கு பயன்படுத்துறதுனால இந்த மா இந்த மாதிரியான குற்ற சம்பவங்களுக்கு பின்னணியில வந்து இவ்வளோ லேக் இருக்கு. இப்ப நீங்க கேட்டீங்க ஐம்பது லட்சம் ஐம்பது கோடி பெண்கள் காணாம.
ஓகேவா மேம்? ம். போயிடுறாங்க.
ஐக்கிய நாடுகள் சபை பத்தி எல்லாருக்குமே தெரியும், எவ்வளோ ஒரு அதிகாரமிக்க ஒரு அஹ், சபை, ஐக்கிய நாடுகள் சபைகளை வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நிதியம்னு இருக்கு.
ம்.
அந்த கணக்கெடுப்பு நிதியம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா சுதந்திரம் அடைந்ததுக்கு பின்னாடி இந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட நான்கு கோடி ஐம்பது லட்சம் பெண்கள் காணாம போயிருக்காங்கன்னு. இதுல காணாம போனவங்களை பத்தின இது பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, எங்க போனாங்கன்னே தெரியல, அக்ராஸ் the world எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
டீட்டெயில்ஸ். ம். ம்.
இப்பதான் சிசிடிவி கேமராலாம் வந்துகிட்டு இருக்கு. சிசிடிவி கேமரா மூலியமா ஆஹ் முதல் முதல்ல ஆஹ் ஒரு குற்றவாளிக்கு தண்டனை வழங்கப்பட்ட வழக்கு வந்து பூவரசி வழக்கு. அது ஒரு அவங்க வந்து ஒருத்தரை விரும்பி இருப்பாங்க, அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கும், அவர் குழந்தையோட இவங்க நல்ல முறையில பழகி இருப்பாங்க.
ம்.
ஆஹ் அவர் மேல உள்ள கோவத்தினால இவங்களை கல்யாணம் பண்ணலன்ற அவர் மேல உள்ள கோவத்தினால அந்த குழந்தைய கடத்தி கொன்னுட்டாங்க.
குழந்தை.
அந்த வழக்கு தான் முதல் முதல்ல சிசிடிவி மூலியமா கண்டுபிடிச்ச வழக்கு.
ம்.
புரியுதுங்களா? அது நடந்ததே இப்போ ஒரு பத்து வருஷத்துக்குள்ளதான் இருக்கும்.
முன்னாடி.
அப்படின்னும் போது இதுக்கு முன்னாடி எவ்வளவு காலகட்டத்தை கடந்து கடந்து வந்திருக்கோம், நம்ம எத்தனை டிகேட்ஸ் கடந்து வந்திருக்கோம்.
ம். எத்தனையோ பெண்கள். ம்.
அப்ப இவ்வளோ பெண்களை கண்டுபிடிக்க முடியுமா? இவங்களுடைய தடயங்களை கண்டுபிடிக்க முடியுமா? முடியவே முடியாது.
ம்.
யார் வந்து காணாம போன பெண்ணுக்காக வந்து போராடுறாங்க? இப்ப நீங்க போய் நம்ம யாராவது போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சினிமாலேயே காட்டலையா, உன் பொண்ணு யார் கூட ஓடி போயிருக்கோம், எங்கேயாவது வேற எங்கேயாவது போயிருக்கோம், ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வா, நாங்க ஏதாவது இருந்தா சொல்லி அனுப்புறோம்.
ம்.
ஏன் அவங்களா போனோம் அப்படின்ற முடிவுக்கு வரீங்க? அப்படியே அவங்களா போனாலும் அது அவங்களுடைய சுய உரிமையை சார்ந்தது இல்லையா?
ம்.
உங்களுடைய கடமையை நீ செய்யணும். ஒரு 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 பெண் காணாம போயிருக்காங்கன்னா அது ஒரு சீரியஸ் கேஸா எடுத்து நீங்க வழக்கை பதிவு பண்ணி அதுக்கப்புறம் நீங்க அதை விசாரிக்கணும் இல்லைங்களா?
Correct ma'am. வந்து குடுக்குறாங்கன்னா ம்.
அந்த அந்த ஃபார்மாலிட்டிஸே போக மாட்டேங்குது.
ம்.
இப்ப நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி பொண்ணோட விஷயத்த மட்டும் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடிய நடந்த ஒரு முக்கியமான வழக்கு, தயவு செஞ்சு இதை பதிவு பண்ணுங்க. அண்ணா நகர்ல ஒரு தாதானால அமைப்புச்சாரா தொழிலாளியுடைய மகன், அமைப்புச்சாரா தொழிலாளினா கூலி தொழிலாளி, அவருடைய குழந்தை ஒரு பத்து வயசு குழந்தைய வந்து ஒரு அங்க இருக்கிற லோக்கல் தாதா அவர் வந்து கடத்தி, தாதானா என்ன ஒரு ஒரு அடியாள் ரவுடி அந்த மாதிரி தானே, ஆஹ் கடத்தி கொண்டு போய் ரேப் பண்ணி போட்டாங்க.
ம். ம். ம்.
அந்த கேஸை வந்து கீழ்ப்பாக்க மெடிக்கல் காலேஜில் அந்த குழந்தைய வந்து சிகிச்சைக்காக அட்மிட் பண்றாங்க. அப்படி அட்மிட் பண்ணும்போது அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிற டாக்டர் வந்து தொலைபேசியில வந்து போலீஸ் ஸ்டேஷன் கேட்குறாரு, ஏன் இந்த வழக்கு இன்னும் பதிவு பண்ணல, இவ்வளோ கொடுமையா இருக்கு.
ம்.
இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி பொண்ணோட எஃப்ஐஆர் லீக் ஆயிடுச்சு, அதுல நிறைய பேர் இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காங்க, மெடிக்கல் ரிப்போர்ட் வந்து அவ்வளோ மோசமா இருக்கு, பேடா இருக்கு, அந்த பொண்ணோட உடம்புல இவ்வளோ காயங்கள் இருக்கு அப்படின்றதெல்லாம் மெடிக்கல் ரிப்போர்ட்ல இருக்கு அப்படின்லாம் எங்க ஏரியாவுக்கு நம்ம பக்கத்து ஸ்ட்ரீட்ல இருக்கிற டாக்டரே வந்து இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு இருக்காரு, டாக்டர் சபரீசன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் அவ்வளோ மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டுன்னு.
பேடா இருக்கு. ம். ம். இருக்கு.
அப்ப அது பத்து வயசு குழந்தை, ஆஹ் அந்த டாக்டரே ஃபோன் பண்ணி அந்த காவல்துறை ஆய்வாளருக்கு வந்து சொல்லியிருக்காரு, ஏன் வழக்கு பதிவு பண்ணல.
ஆமா. ஏன் இன்னும் எடுக்கலன்னு.
ஆனா வழக்கு பதிவு பண்றதுக்கு பதிலா பாதிக்கப்பட்ட குழந்தையோட அப்பா அம்மாவை நிர்வாணப்படுத்தி அவங்கள கொடுமைப்படுத்தி அடிச்சிருக்காங்க.
காவல்துறையை சேர்ந்தவர்கள்.
பெண் காவல் ஆய்வாளர், ஆண் கூட கிடையாது, பெண் காவல் ஆய்வாளர்.
ம்.
இது இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போயிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, தமிழக காவல்துறையின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இதை சிபிஐக்கு மாத்தணும்ட்டாங்க.
மாத்தணும்.
ஆனா ஆஹ் சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னும் போது ஆஹ் தமிழ்நாடு அரசு வந்து அப்பீலுக்கு போகுது சுப்ரீம் கோர்ட்டுக்கு. ஸோ இந்த வழக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க அப்பீலுக்கு. அப்பீலுக்கு போகிறது வந்து ஆஹ் mukul rohatgi அப்படின்றவர் வந்து முன்னாள் அட்டர்னி ஜெனரல் வந்து தமிழக அரசு சார்பா அப்பீலுக்கு போறாரு.
போறாரு.
அதை வந்து ரொம்ப அழகா ஆஹ் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் ரொம்ப வந்து ரொம்ப அழகா ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்கிறாரு. ஆஹ் தமிழக காவல்துறை தவறே பண்ணல அப்படின்னா ஏன் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து போய் ஐ அப்பீல் அப்பீலுக்கு போய் ஐம்பது லட்ச ரூபாய் செலவு பண்ணி ஒருத்தரை நியமனம் பண்ணி ஏன் வந்து தமிழக காவல்துறைக்கு மாத்துங்கன்னு சொல்லி கேக்குறீங்க?
சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்லுவாங்க. ம். மாத்தணும்.
உங்க மேல தவறு இல்லைன்னா ஏன் மாத்துங்கன்னு கேக்குறீங்க?
ம்.
அதுக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, சிபிஐ வேணாம் அப்படின்றதுக்கு தடை கொடுத்துட்டாங்க. ஆனா ஏழு ஐபிஎஸ் அதிகாரிகள் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க கிடையாது, வேறு மாநிலத்தை சார்ந்தவர்கள். ஏன்னா தமிழ்நாட்டை சார்ந்தவர்களால அரசியல் பின்புலத்துல நீங்க ஏதாவது பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதுதான் இதோடைய சாராம்சமே. அதனால ஏழு ஐபிஎஸ் அதிகாரிகள் தமிழ்நாட்டை சார்ந்தவர்களாக இருக்கக்கூடாது, வேறு மாநிலத்தை சார்ந்தவர்களாக இருக்கணும்.
ம்.
அதுல மூணு பெண்கள் இருக்கணும். இது குறித்து இந்த வழக்கு குறித்து முழுமையா விசாரித்து அறிக்கையை சமர்ப்பிக்கணும்ட்டாங்க. அப்பனா என்ன அர்த்தம்? இது தமிழக காவல்துறையின் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்றதுக்காக தான் chennai high court வந்து சிபிஐக்கு மாத்தினாங்க.
ம்.
சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதி அரசர்கள் திரு சிவஞானம் அவர்களும் திரு சுப்பிரமணியன் அவர்களும் வந்து இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாத்திருக்காங்க. அந்த சிபிஐக்கு மாத்தினதை தடை கோரி தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போயிருக்காங்க. அப்ப ஒரு நாளைக்கு ஐம்பது லட்சம் ரூபாயை கொடுத்து முன்னாள் அட்டர்னி ஜெனரலை ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்கன்னா உங்க மேல தவறு இல்லாத பட்சத்துல ஏன் அதை கேக்குறீங்க அப்படின்றத வந்து மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் வந்து ரொம்ப அழகா ஒரு இன்டர்வியூல வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு.
கேட்கணும். ம். மணி அவர்கள். ம்.
அப்ப இந்த வழக்கை பத்தி யாருக்காவது தெரியுமா? ரெண்டு பத்திரிகையில வந்ததுன்றாங்க, டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்தது, ஜூனியர் விகடன்ல வந்தது அப்படின்றாங்க. இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டிக்காக நம்ம பேசிக்கிட்டு இருக்க இதே நேரத்துலதான் பத்து வயசு குழந்தை வந்து ரொம்ப ப்ரூட்டலா ரேப் பண்ணி அந்த குழந்தை வந்து ரொம்ப மோசமா அஃபெக்ட் ஆயிருக்கு.
இன்னொரு இடத்துல வந்து ம்.
இப்ப இந்த குழந்தைக்கு வந்து ஒண்ணுமே தெரியாது.
ம்.
அண்ணா யூனிவர்சிட்டி பொண்ணாவது வந்து இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, வேற ஏதோ என்ன என்ன கோர்ஸ் வேணா படிக்கலாம். பட் அவங்களுக்கு ஒரு ஒரு புரிதல் இருக்கும்.
ம்.
ஆனா இந்த பத்து வயசு குழந்தைக்கு என்ன புரிதல் இருக்கும்? தன்னை என்ன பண்றாரு ஒருத்தர் அப்படின்றது கூட அந்த குழந்தைக்கு அந்த புரிதல் இருக்காது.
தெரியாது. ம்.
அப்ப அந்த குழந்தையோட மனநிலை ஆண்களை பத்தி என்னவா இருக்கும் வளரும் போது? பிசிக்கல்லா பாதிக்கப்படுறது வந்து காயங்கள் சில நாட்கள்ல ஆறிடும்.
மாறு மென்டலா.
ஆனா அது மென்டல் ட்ராமால கொண்டு வரும்.
ம்.
ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது பயம் வரும், இவங்க எப்படி நம்ம கிட்ட நடந்துக்குவாங்க, அவங்க எப்படி நம்ம கிட்ட நடந்துக்குவாங்க அப்படின்றதெல்லாம்.
ம்.
அதையெல்லாம் வந்து இது பண்ணவே முடியாது. அதே மாதிரி ஆஹ் இந்த காலகட்டத்துல இன்னொரு விஷயத்தையும் பேசணும். நம்ம மெடிக்கல் இன்சூரன்ஸை பத்தி தான் பேசுறோம்.
ம்.
ஆனா மென்டல் ஹெல்த்துக்குன்ற இன்சூரன்ஸையும் கொண்டு வரணும். இப்ப நமக்கு உடல்நலம் பாதிச்சுது அப்படின்னாக்கா எப்படி வந்து ஒரு மருத்துவமனைக்கு போயிட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி மனநலம் பாதிக்கப்படு பட்டுச்சு அப்படின்னாக்கா, எனக்கு எனக்கு வந்து டிப்ரெஷன்ல இருக்கு, எனக்கு ஏதோ ஒரு பேட் தாட்ஸ் வருது அப்படின்னாக்கா கண்டிப்பா அதுக்கு உண்டான எக்ஸ்பர்ட்ஸை வந்து பார்க்கணும்.
ம்ஹ்ம்.
இதுல இதுல வந்து இந்த இந்த சமூகமே இப்படித்தான் அப்படின்னு பொத்தாம் பொதுவா சொல்லிட முடியாது. குடும்ப அமைப்புகளும் இருக்கு.
ம்.
இப்ப அப்பா வந்து குடிகாரரா இருந்தாரு, அப்பா மோசமானவரா இருக்காருன்னா அது பார்த்து வளர்ற குழந்தைகள் வந்து நம்ம அப்பாவை எக்ஸாம்பிளா எடுத்துக்க கூடாதுன்னு வளர்ற குழந்தைகளும் இருக்கு.
ம்.
ஆனா அந்த தந்தையை எக்ஸாம்பிளா எடுத்துக்கிட்டு வளர்ற குழந்தைகளும் இருக்கு. இப்ப அண்ணா யூனிவர்சிட்டிக்காக மணிப்பூருக்காக இத்தனை பேர் பேசினாங்க, அண்ணா யூனிவர்சிட்டி குழந்தைக்காக யாருமே பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். பேச
இதே மாதிரி சில வருடங்களுக்கு முன்னாடி சேலத்துல தளவாய்ப்பட்டி அப்படின்ற கிராமத்துல வந்து ராஜலட்சுமின்னு சொல்லிட்டுன்னு ஒரு பிற்படுத்தப்பட்ட பொண்ணு அந்த இன்னொரு ஒரு ஆதிக்க சாதி சமூகத்தை சேர்ந்த வீட்டுல வந்து வீட்டு வேலிகள் இருக்கும். அந்த இடம் நம்ம கிராமத்துல போய் பாத்தீங்கன்னா வேலிகள் தான் வந்து இப்ப நம்ம த சுவர் இருக்கு இல்லையா, காம்பவுண்ட் சுவர் இருக்கு, அங்க வேலிகள் இருக்கும்.
ம். ம். வேலிகள் அமைச்சிருப்பாங்க.
அந்த மாதிரி வேலிகள்ல வந்து பூ செடி இருந்திருக்கு. அந்த பூல இருந்து பறிச்சிருக்கு. அந்த குழந்தைய வந்து இவர் பாலியல் ரீதியா துன்புறுத்துறதுக்காக ட்ரை பண்ணியிருக்கிறார். இல்லைன்னு உடனே கழுத்தோட சீவி தனியா எடுத்துட்டு போயிருக்காரு. இந்த செய்தி இருக்கு கூகுள்ல, நீங்க போய் பாத்தீங்கன்னா Rajalakshmi rape and murder case அப்படின்னு போட்டீங்கன்னா வரும். அதை வந்து கொண்டு போயிட்டு ஸ்டேஷன்ல வந்து பதிவு பண்ணும்போது அந்த தலையோட கொண்டு போய் பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த அந்த புகைப்படங்கள்லாம் வந்தது. அதை கூகுள் வந்து ஃபேஸ்புக்லயோ இல்லை வேற எங்கேயுமே வந்து ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்றத வந்து இது பண்ணியிருந்தாங்க, தடை பண்ணியிருந்தாங்க.
ம்.
அந்த புகைப்படங்கள்லாம் பார்க்கவே முடியாது. அதுவும் ஒரு பெண்ணா, ஒரு பெண் பத்திரிகையாளரா இந்த செய்திகள்லாம் பதிவு பண்ணும்போது மனசு எந்த அளவுக்கு ரணமா இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லவே முடியாது.
முடியாது.
ஒரு குழந்தைன்றது வந்து அந்த பேரண்ட்ஸ்க்கு எவ்வளோ ஒரு வலி, அம்மா அப்பா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருந்த குழந்தை வந்து நாளைக்கு இல்லை அப்படின்னும் போது அது.
ம்.
ஆனா அந்த குற்றத்தை செஞ்சவனுடைய மனைவியும் அவருடைய தம்பியும் ஆஹ் என்னுடைய கணவனுக்கு வந்து மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சு. என்னதான் மனநலம் பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிட்டு போயிருக்கணும்.
ம்.
நீங்க வீட்டுல வச்சிருக்கீங்க, வீட்டுல வச்சிருக்கிறதுனால ஒரு ஒரு உயிர் போயிருக்கு ஓகேங்களா.
குழந்தை. ம்.
இன்னைக்கு வந்து எத்தனையோ அரசியல் தலைவர்கள் வந்து அன்னைக்கு வந்து ராஜலட்சுமிக்காக பேசவே இல்லை. ரொம்ப நாட்கள் கழிச்சு ஆஹ் பிக் பாஸ்ல ஹோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்த கமலஹாசன் சார் வந்து ராஜலட்சுமிக்காக வருத்தப்படுகிறேன், ஆஹ் அவருக்கு நடந்த சம்பவத்துக்காக நான் கண்டனம் தெரிவிக்கிறேன், குற்றவாளிக்கு தகுந்த தண்டனை கொடுக்கணும்னு பல நாட்கள் கழித்து பதிவு பண்றாரு.
தன் ம்.
கமல் சாரோடைய வாசிப்பு எப்படி இருக்கும் அப்படின்றது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சது.
சரி.
டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கிறாரு, ஏகப்பட்ட புத்தகங்களை வாசிக்கிறார்.
ம்.
அவரே வந்து இது இதை நான் இன்னொரு ஒரு இன்டர்வியூல கூட சொல்லியிருக்கேன், கமல் சார் வந்து காலதாமதப்பட்ட ஒரு பதிவை வந்து ட்விட்டர்ல கொடுத்துருக்காருன்னு.
ம்.
களத்துக்கு வரணும், நீங்க போய் களத்துல நிக்கணும். இன்னைக்கு வந்து விளையாட்டு வீரர்கள் மல்யுத்த வீரர்களுக்கு நடந்தது இல்லையா, அந்த இடத்துல அவங்க போராடினாங்க, எவ்வளோ போராடினாங்க.
ம்.
இல்ல இன்னைக்கு அவங்க ஒரு அதிகாரம் மையத்துல போய் உட்கார்ந்துருக்காங்க.
ம்.
எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு தூக்கி போட்டு இன்னைக்கு அவங்க இருந்த தொகுதிக்கே வந்து எம்பியா போய் உட்கார்ந்துருக்காங்க.
உக்காந்துருக்காங்க.
எத்தனை பேரால அது முடியும்?
ம்.
நீ அழிச்ச இடத்துலயே நான் வந்து துளிர் விட்டு வருவேன் அப்படின்றது ஒரு கிரேட் எக்ஸாம்பிள் இல்லையா?
எழுந்து நிக்கிறது. ம்.
அதை பத்தி யாருமே பேசல.
பேச
அதுவும் ஒரு அரசியல் பின்புலம் உள்ள மனிதர்கள் அவர்களுக்கு எவ்வளவு கொடுமை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சுது. இன்னைக்கு இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த ஏன் அரசியல்வாதிகள் ஏன் அன்னைக்கு மல்யுத்த வீராங்கனைகளுடைய போராட்டத்துல போய் ஏன் உட்காரல?
பங்கு கொள்ள. ம்.
சர்வதேச அளவுல தமிழ இந்தியாவுக்கு வந்து புகழ சேர்த்தவங்க ஏன் அவங்க கூட போய் உட்காரல? இது
இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு மேம். ஆனா எதுக்குமே வந்துட்டு சரியான பதில் கிடைக்குது இல்ல, ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்குது அப்படி
சரியான பதில் சரியான பதில் அப்படின்றது நம்மளுடைய அதிகார மையங்கள் சரியா செயல்படணும். இன்னொன்னு, நம்ம குழந்தைகளை வளர்க்கும் போதே தனி மனித ஒழுக்கமும் செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டியும் சொல்லி கொடுத்து வளர்க்கணும்.
சொல்லிக் கொடுத்து நம்ம வந்துட்டு நிதி பத்தி பேசிட்டு இருந்தோம். சோ அந்த நிதி வந்துட்டு இந்த அளவுக்கு வருது, ஆனா சரியா உபயோகிக்கப்படுறது இல்ல அப்படின்னா அது எந்த அளவுக்கு உபயோகமா இருந்தா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்க்கலாம்.
இப்போ நான் என் குடும்பத்துக்கு பட்ஜெட் போடுறேன் அப்படின்னாக்கா எனக்கு வந்து க்ராசரிஸ் ஒரு ஃபோர் தௌசண்ட் ஆகுது, அரிசி ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆகுது, கேஸ் ஒரு எயிட் ஃபிஃப்டி நைன் ஹண்ட்ரட் ஆகுது அப்படின்றது பட்ஜெட்.
ம்.
எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படின்னு.
பண்றோம்.
அந்த மாதிரி சமீபத்தில் ஒரு செய்தி, சமீபம்னா சமீபம் இல்லை, ஒரு ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னே வைங்களேன், மேயர் பிரியா அவர்கள் சம்பந்தமா ஒரு செய்தி வந்திருந்தது. இந்த மாதிரி வந்து நிர்பயா நிதி ஃபண்டை வந்து இவ்வளோ மீதி இருக்கு, ஏன் இதை சரியா பயன்படுத்தலை அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்தது. அவங்க இது இதுக்கு பயன்படுத்தியிருக்கோம், பேலன்ஸ் இவ்வளோதான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம்.
இது இதுக்கு பயன்படுத்தினா எது எதுக்கு? இந்த தெருவில் இத்தனை நம்பர் தொகுதியில இத்தனை நம்பர் வார்டுல இத்தனை விளக்குகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு, சென்னை சிட்டிக்குள்ள அறுபது இடங்களை நாங்கள் தேர்வு பண்ணியிருக்கோம், இந்த இடங்கள்லாம் வந்து ஆஹ் பெண்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கக்கூடிய இடங்களா இருக்கு அப்படின்றதுனால இந்த இடங்கள்ல வந்து ஆஹ் செக்யூரிட்டி அலர்ட் சிஸ்டம் பட்டன் வச்சிருக்கோம், இல்லைன்னா வந்து நாங்க தெருவிளக்குகள் பொருத்தி இருக்கோம், ஆஹ் இந்த இடத்துல வந்து ரோந்து பணிக்காக வந்து இத்தனை வேன்ஸ் வந்து பேட்ரோல்ஸை வந்து காவல்துறைக்கு நாங்க வழங்கியிருக்கோம்.
இடங்களா இருக்கு. ம். அமைச்சிருக்கும். ம்.
கொண்டு வரலாமே, அறிக்கையே வெளியிடலாமே, ஏன் வெளியிட மாட்டீங்க? ஆனா என்னன்னா நிர்பயா ஃபண்டை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு ஒரு சமோசா கூட அதுல இருந்து திருடி வாங்கி சாப்பிட முடியாது, அதுல நீங்க கையாடலே பண்ண முடியாது.
சாப்பிட முடியாது.
ஏன்னா அதை மானிட்டர் பண்றதுக்கு இன்னொரு ஒரு அமைப்பு இருக்கு.
ம்.
அதை அறிக்கையை கொண்டு போயிட்டு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கேட்கணும், கொடுக்கணும்.
ம்.
மத்திய அரசாங்கத்தை தாண்டி நீதிமன்றம் கேட்டா நீதிமன்றத்துக்கிட்ட அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கணும். அப்படி இருக்கும்போது இதை ஏன் பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னே தெரியல.
அதுதான் மேம், இதுல இருந்து எடுக்கவும் முடியாது அப்படின்னா அதை அழகா பயன்படுத்திட்டு போலாம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்காம இருக்கும்.
யோசிச்சு பாருங்க, இவ்வளவு தூரத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க முன்னாள் ஆட்சியாளர்கள் எல்லாமே மிக மோசமா பயன்படுத்தி இருக்காங்க இந்த நிர்பயா நிதியை அப்படின்னு சொல்லிட்டு chennai high court வந்து கேள்வி கேட்டிருக்கு. அதுக்கு சம்பந்தப்பட்டு ஆஹ் பொதுநல வழக்கு போட்டிருக்காங்க, நீங்க அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீ உன்னை கேள்வி கேட்கிறேன் அப்படின்னாக்கா, இப்ப நீங்க நீங்க வந்து ஏதோ ஒரு தப்பு பண்றீங்க, உங்களை கேள்வி கேட்கறேன் அப்படின்னாலே வந்து இது நீங்க தானே அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி.
ரெஸ்பான்சிபிள் கண்டிப்பா.
அப்ப அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியா நீங்க ஏன் செயல்படல அப்படின்றது தானே.
ம். இப்படி நிறைய வந்துட்டு கேள்விகள் இருந்துட்டே இருக்கு மேம். எதுக்கும் சரியான பதில் கிடைக்கிறது இல்ல. மேபி ஃபியூச்சர்ல இதுக்கான பதில்கள் கிடைக்கும், அந்த ஃபண்ட் எல்லாம் சரியா பயன்படுத்தப்படும் அப்படின்ட்டு.
இந்த ஃபண்ட்ல வந்து நீங்க நிறைய பண்ணலாம். ஃபாரன்சிக்ஸ் லேபை வந்து அப்டேட் அப்கிரேட் பண்ணலாம்.
அப்கிரேட் பண்ணலாம்.
இது இதுக்குண்டான வரைமுறை அதுல இருக்கான்னு தெரியல, ஃபாரன்சிக் லேபுக்கு இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனா நிர்பயா ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அறுபது சதவீதம் வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்குது, நாற்பது சதவீதம் வந்து மாநில அரசாங்கம் கொடுக்குது.
ம்.
ரெண்டும் கம்பைன் பண்ணி தான் ஒர்க் பண்றாங்க. அப்படின்னும் போது இதுல மாற்று கருத்தே இல்லாம பெண்கள் சேஃப்டி, குழந்தைங்களோட சேஃப்டி அப்படின்னும் போது எதிர்கட்சிகள் வேற வேற மனநிலைகள்ல இல்லாம இந்த நாட்டினுடைய பிரஜைகள், நிர்பயா மட்டும் இந்தியாவின் மகள் கிடையாது, இந்தியாவுக்குள்ள இருக்கிற எல்லாருமே இந்தியாவின் மகள்கள் தான் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்து எல்லா கட்சிகளுமே அவங்களுடைய பாதுகாப்பை நோக்கியும் அவர்களுடைய முன்னேற்றத்தை நோக்கியும் பயணப்பட்டாங்க அப்படின்னாக்கா உண்மையிலேயே ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
ம். ம். கொண்டு வர முடியும். பாப்போம் மேம் நடக்குதா அப்படின்றது. ரொம்ப நன்றி.
நன்றி.